கிருஷ்ணரின் அருள் ஆசி பெறும் நண்பர்களே, பலர் இதை தெரிந்து கொள்ளாமலேயே தங்கள் வாழ்நாளையே சிக்கலானதாக மாற்றிக்கொள்கிறார்கள். காலையில் நாம் சில தவறான செயல்களை செய்கிறோம். அவை நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் வேலைவாய்ப்பையும் செல்வாக்கையும் சீர்குலைக்கக்கூடியவை. இந்த செயல்களை நாம் விழிப்புடன் தவிர்க்க வேண்டும். சாஸ்திரங்களிலும் நம் பண்டை நூல்களிலும் குறிப்பாக இந்த தவறுகளை செய்தல் எப்படி தீமையை ஏற்படுத்துகிறது என கூறப்பட்டுள்ளது. அவற்றைப் பற்றி இப்போது நம்மால் தெளிவாகக் காணலாம். நண்பர்களே, நீங்கள் ஒருபோதும் சிந்தித்தீர்களா? ஏன் சிலர் வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே இருக்கிறார்கள்? அதே நேரத்தில் மற்றவர்கள் ஏழ்மை நிலையிலிருந்து விரைவாக எழுந்து செல்வந்தர்களாக மாறுகிறார்கள். இதன் பின்னணி என்ன? ரகசியம் எது? இது சாமானிய விஷயம் அல்ல. இது வாழ்க்கையை மாற்றக்கூடிய உண்மை. அதன் காரணமாக இன்று நான் உங்களிடம் வாழ்க்கையை வேரோடு மாற்றக்கூடிய 4 முக்கியமான காலை பழக்கங்களைப் பற்றி பகிர விரும்புகிறேன். இந்த 4 பழக்கங்களும் ஒருவரின் வாழ்க்கையை எடுக்கும் அல்லது வீழ்த்தும் சக்தியைக் கொண்டவை. இந்த பழக்கங்களை தவிர்க்கும் மனிதனை யாரும் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதை தடுக்க முடியாது. இதற்கான முக்கியத்துவத்தை விளக்குவதற்காக நான் உங்களிடம் ஒரு சுவாரஸ்யமான கதையைச் சொல்கிறேன். இந்த கதையை இடையில் விட்டுவிட்டு போவதில்லை என்பதை உறுதி செய்யுங்கள். ஏனெனில் அரைகுறை அறிவு என்றால் அது விஷத்திற்கே சமம். அப்போது லட்சுமி தேவி பகவானிடம் கூறுகிறாள், சுவாமி, தயவு செய்து நீங்கள் இந்த கதையை கவலையின்றி சொல்லுங்கள். நான் அதை முழுமையாக தீவிர கவனத்துடன் இறுதி வரை கேட்பேன். அதனால் நண்பர்களே, நீங்களும் இதைப் போலவே முழு கவனத்துடன் இதை கேளுங்கள். ஆனால் நண்பர்களே, வீடியோவில் தொடரும் முன் நீங்களும் கிருஷ்ணரின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை விரும்பி கருத்து பெட்டியில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கட்டாயம் எழுதுங்கள். அப்போது ஸ்ரீ ஹரிவிஷ்ணு கதையை ஆரம்பிக்கிறார். தேவி, ஒரு காலத்தில் ஒரு அழகான சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு துறவியின் ஆசிரமம் இருந்தது. அவர் ஒரு மிக உயர்ந்த ஞானி. வாழ்க்கையின் ஆழமான ரகசியங்களை புரிந்து கொண்டு அதை மக்களுக்கு விளக்கக்கூடிய ஆற்றலுடையவர். மக்கள் தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெறுவதற்காக பல நூற்றுக்கணக்கான மைல்கள் தாண்டி அவரை நாடி வந்தனர். அந்த கிராமத்தில் சோமு எனும் விவசாயி தனது மனைவி கீதா மற்றும் இரு குழந்தைகளுடன் வசித்து வந்தான். அவன் வாழ்க்கை மிகுந்த போராட்டத்தால் நிரம்பியது. விவசாயத்திற்கு அவனிடம் மிகவும் குறைவான நிலம் இருந்தது. அது கற்களாலும் கொடிய முட்களாலும் புல்லெரிக்கைகளாலும் நிறைந்த நிலமாக இருந்தது. அந்த நிலத்தில் உழைத்தும் பெரிதாக அறுவடையை எதிர்பார்க்க முடியாது. அது மட்டுமல்ல, சோமு தினமும் காலை தாமதமாக எழுவான். அவனது நாளுக்கே ஒரு திட்டமே இல்லாமல் சோம்பலுடன் தன் தினசரி நடவடிக்கைகளை தள்ளி போடுவான். இதனால் அவன் பயிர்களை சரியான நேரத்தில் விதைக்கவோ முறையாக பராமரிக்கவோ முடியவில்லை. இது தொடர்ந்து வருவதாக அவன் நஷ்டமடைந்தான். அந்த நிலைமையில் சோமுவின் மனைவி கீதா மட்டுமே குடும்பத்தை சுமந்து வந்தாள். அவள் மிகுந்த பொறுமையுடன் கடின உழைப்போடு குடும்பத்துக்காக பாடுபட்டாள். காலை எழுந்தவுடன் கீதா தண்ணீர் எடுப்பது, குழந்தைகளை தயார் செய்தல், சமையல் ஆகியவற்றில் முழுமையாக ஈடுபட்டாள். கீதா தனது கணவனுக்கு வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்று விரும்பினாள். ஆனால் சோமு பழக்கங்களை மாற்றத் தயாரில்லை. அவர்கள் வாழும் வீடு மண்ணால் கட்டப்பட்டது. மழைக்காலத்தில் அதன் கூரை ஒழுகும். அப்போது கீதாவும் குழந்தைகளும் மூலைக்கூரையில் அடுக்கி உட்கார வேண்டிய நிலைமையில் இருந்தனர். சோமுவின் மகளுக்கு பள்ளியில் சேர வேண்டிய வயது வந்திருந்தாலும் வீட்டில் அந்த செலவுக்கே பணமில்லை. அவனது மகன் பல நாட்களாக நோயால் பாதிக்கப்படுவான். இந்த நிலைமையால் சோமுவின் மீது கிராம மக்கள் உற்சாகம் இழந்தனர். சிலர் அவனை நேரடியாக சோம்பேறி எனக் குறிப்பிட்டனர். மற்றவர்கள் அவனது வாழ்க்கையை அதிர்ஷ்டமில்லாதது என்று கூறினர். இது அனைத்தும் சோமுவுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியது. அவன் ஒவ்வொரு இரவிலும் எப்போது என் வாழ்க்கை மாறும் என யோசித்துக் கொண்டே தூங்குவான். ஆனால் காலையில் எழும்போது பழைய பழக்கத்தை மீண்டும் தொடர்ந்து விடுவான். அந்த நேரத்தில் கிராமத்தில் ஒரு செய்தி பரவியது. துறவியின் அருகிலுள்ள ஆசிரமத்தில் தங்கி மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வளித்து வருகிறார் என்று. இந்த செய்தி கீதாவை மகிழ்ச்சியடையச் செய்தது. அவள் உடனே சோமுவிடம், சோமு, தயவு செய்து அவரை சந்திக்கச் செல்லுங்கள். அவர் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் வழியை தெரிந்து சொல்லக்கூடியவர் என்று வலியுறுத்தினாள். முதலில் சோமு தயங்கினான். எனக்கு அவரிடம் சென்று என்ன சொல்ல, எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொன்னான். ஆனால் கீதாவின் உறுதியான வார்த்தைகள் மற்றும் நம்பிக்கையால் அவர் இறுதியில் ஆசிரமத்திற்கு செல்ல முடிவெடுத்தான். சோமு ஆசிரமத்திற்கு சென்றவுடன் துறவியை சந்தித்தான். அவரது கால்களில் விழுந்து பணிந்து வணங்கினான். பின்னர் அவன் தனது வாழ்நாளைய போராட்டங்களைப் பற்றி மனம் திறந்து பேச ஆரம்பித்தான். குருவே, நான் மிகவும் ஏழை. இரவு பகல் உழைக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் எதுவும் இல்லை. என் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வழி ஏதேனும் உங்களிடம் இருந்தால் தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னான். அப்பொழுது துறவி மெதுவாக சிரித்தார். அவர் சொன்னார், சோமு, வறுமை என்பது பணம் இல்லாமை மட்டுமல்ல. அது மனதின் ஒரு நிலை. மனிதன் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்களின் பிரதிபலிப்பே அவனது வாழ்க்கை. நீ விரும்பினால் உன்னை வறுமைச் சூழலிலேயே வைத்திருக்கும் 4 பழக்கங்களைப் பற்றி கூறுகிறேன். நீ அவற்றை புரிந்து கொண்டு தவிர்த்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். அதை கேட்ட சோமு மகிழ்ச்சியுடன், குருவே, தயவு செய்து அந்த 4 பழக்கங்களை உடனடியாக எனக்கு சொல்லுங்கள் என்றான். அதற்கு துறவி சொன்னார், சரி சோமு, கேள். முதல் பழக்கம், காலை நேர சோம்பல். ஒரு மனிதன் காலையில் எழுந்தவுடன் தாமதம் செய்து சோம்பலுடன் தன் நாளை தொடங்குகிறான் என்றால் அந்த நாளும் வாழ்க்கையும் தொலைந்துவிடும். இதை உனக்கு ஒரு சிறிய கதையின் மூலம் விளக்குகிறேன். ஒரு நாளில் ஒரு ராஜா தனது நாட்டில் உள்ள விவசாயிகள் எல்லோரும் சோம்பலாக இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க விரும்பினார்.
அதற்காக ஒரு காலை நேரத்தில் சூரியன் உதிக்கும் நேரத்திற்கு முன் தனது அரண்மனை வாசலின் முன் தங்க நாணயங்கள் மற்றும் இரத்தினங்களை சிதறடித்தார். அவரது கட்டளையின்படி முதலில் வருபவர் எல்லாம் எடுத்துச் செல்லலாம் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் பல விவசாயிகள் சோம்பலால் தாமதமாக எழுந்தனர். அவர்கள் அங்கு வந்தபோது பொக்கிஷம் ஏற்கனவே எடுத்துச் செல்லப்பட்டது. மட்டுமே அன்று எப்போதும் காலை நேரத்தில் எழும் ஒரு வயதான விவசாயி முதலிலேயே அங்கு வந்தான். அவன்தான் அனைத்து செல்வத்தையும் பெற்றான். அதற்குப் பிறகு ராஜா அனைவருக்கும் அறிவுரை கூறினார். சோம்பலுடன் இருப்பவன் தனது வாழ்க்கையில் வரும் அனைத்து முக்கியமான வாய்ப்புகளையும் இழக்கிறான். வெற்றிக்கு முதல் படி என்பது சரியான நேரத்தில் எழுதல் மற்றும் அந்த நாளை திட்டமிட்டு தொடங்குதல். அந்த கதையை கேட்ட சோமு தன்னுடைய தவறை உணர்ந்து, ஆம் குருவே, நானும் காலை தாமதமாகவே எழுவேன், இந்த பழக்கத்தை மாற்றுவேன் என்று சத்தியம் செய்தான். தொடர்ந்து துறவி சொன்னார். இப்போது இரண்டாவது பழக்கம் எதிர்மறை சிந்தனை. ஒரு மனிதன் காலையில் எழுந்தவுடன் நெஞ்சில் கவலை, பயம், ஏமாற்றம் போன்ற எண்ணங்களை வளர்த்தால் அவன் அந்த நாளை நேர்மறையாக தொடங்க முடியாது. இவை அவனது செயல்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு வியாபாரி ஒரு நாள் என்னிடம் வந்து, குருவே, என் வியாபாரம் நழுவிக்கொண்டே போகிறது, எனக்கு காரணமே புரியவில்லை என்று சொன்னார். அவரிடம் நான் கேட்டேன், நீ காலை எழுந்ததும் என்ன சிந்திக்கிறாய்? அவர் பதில் அளித்தார், நாளும் நஷ்டம்தான் ஏற்படும் என்று எண்ணுகிறேன். அதற்கு நான் கூறினேன், அப்படியென்றால் நீ உன் சிந்தனையாலேயே உன் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறாய். நாளை சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கையுடன் நீ செயல்பட வேண்டும். அப்போதுதான் உன் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். அந்த வியாபாரி தனது சிந்தனையை மாற்றினார். மெதுவாக அவனது வியாபாரம் மீண்டும் செழிக்கத் தொடங்கியது. அதைக் கேட்ட சோமு, குருவே, இதுவே என் நிலையும். நான் எழுந்தவுடன் என்னுடைய பிரச்சனைகள் பற்றி சிந்தித்து சோம்பலடைவேன். இதை மாற்ற முயற்சி செய்வேன் என்று உறுதியளித்தான். துறவி தொடர்ந்தார். மூன்றாவது பழக்கம் ஒழுங்கின்மை. ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் ஒழுங்கை பின்பற்றாமல் திட்டமின்றி செயல்பட்டால் அவன் எவ்வளவு உழைத்தாலும் அந்த உழைப்புக்கு சரியான பலன் கிடைக்காது. நேரம் என்பது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம். அதை மதிக்காதவன் வெற்றியின் வாசலை அடைய முடியாது. துறவி மேலும் சொன்னார், இது தொடர்பான ஒரு சிறிய கதையை சொல்கிறேன். ஒரு இளம் சீடன் தனது குருவிடம் சென்றான். அவனது கேள்வி, குருவே, நான் என் வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும்? அதற்கு குரு பதிலளித்தார், நீ ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதிப்பதற்கும் முன் எழுந்து தியானம் செய், பிறகு உன் நாளை திட்டமிடு. அதை ஒழுக்கமாக பின்பற்றுகிறாய் என்றால் வெற்றியை கண்டடைய முடியும்.
அந்த சீடன் ஆரம்பத்தில் அதைச் செய்தான். ஆனால் சில நாட்களுக்குள் அவன் சோம்பலால் திட்டத்தை தவிர்த்து விட்டான். தன்னை திருத்திக் கொள்ளாமல் பழைய வழியையே பின்பற்றினான். அதற்குப் பிறகு குரு அவனை அழைத்து அறிவுரை கூறினார். வெற்றி என்பது ஒரு நாளில் அடையக்கூடியது அல்ல. இது ஒழுங்கான முயற்சியின் பலன். நீ உன் நேரத்தை மதிக்கவில்லை என்றால் நேரமும் உன்னை மதிக்காது. அந்த வார்த்தைகள் சீடனின் மனதில் பதிந்துவிட்டன. அவன் மீண்டும் ஒழுங்கை பின்பற்றி தனது வாழ்க்கையை ஒழுங்கமைத்தான். மெதுவாக அவன் தனது அனைத்து இலக்குகளையும் அடைந்தான். அந்த கதையை கேட்ட சோமுவும் தன்னுடைய தவறுகளை உணர்ந்தான். அவன் தனது வாழ்க்கையில் எந்த ஒழுங்கும் இல்லாமல் இருப்பதாலும் தனது வேலைகளில் திட்டமில்லாமல் செயல்படுவதாலுமே வெற்றி தன்மேல் வரவில்லை என்பதை புரிந்து கொண்டான். அவன் துறவியிடம் உறுதியாகச் சொன்னான், இனிமேல் என் வாழ்க்கையில் ஒழுங்கை பின்பற்றுவேன். எந்த வேலையையும் சீராகச் செய்து முடிப்பேன். துறவி நான்காவது பழக்கத்தைப் பற்றி கூறினார். இப்போது நான்காவது பழக்கம் நிலையற்ற தன்மை. ஒரு மனிதன் தினமும் ஏதாவது ஒரு புதிய வேலையைத் தொடங்குகிறான். ஆனால் அதை முடிக்காமல் விட்டுவிடுகிறான். இந்த பழக்கம் அவன் வாழ்க்கையில் வளர்ச்சியை தடுக்கும். இதையும் ஒரு கதையால் விளக்குகிறேன். ஒரு நபர் தனது கிராமத்தில் அழகான தோட்டம் அமைப்பதற்கான கனவைக் கண்டார். அவர் பலவிதமான செடிகளை விதைத்தார். ஆனால் அதனை முறையாக பராமரிக்கவில்லை. தினமும் ஒரு புதிய செடியை விதைக்கிறார். ஆனால் ஏற்கனவே நடப்பட்ட செடிகளுக்கு தண்ணீர் விட மறந்துவிடுகிறார். அதனால் அனைத்து செடிகளும் காய்ந்துவிட்டன. ஒரு நாள், ஏன் எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று அவர் கேட்க, அவர் சொன்ன பதில், நான் ஒவ்வொரு முறையும் புதிய வேலை ஒன்றை தொடங்கினேன். ஆனால் எந்த வேலையையும் முடிக்கவில்லை. துறவி கூறினார், நிலையற்ற மனநிலையுடன் வாழும் மனிதன் தனது இலக்குகளை ஒருபோதும் அடைய முடியாது. வெற்றிக்கு தொடர்ச்சியும் பொறுமையும் தெளிவும் மிகவும் அவசியம். இதை கேட்ட சோமு, குருவே, இது என்ற வாழ்நிலை. நான் நிறைய வேலைகளை ஆரம்பித்து விட்டேன். ஆனால் ஒன்றையும் முடிக்கவில்லை. இனி நான் ஒவ்வொரு வேலையையும் முழுமையாக செய்து முடிப்பேன் என்று உறுதியளித்தான். துறவியின் வார்த்தைகள் சோமுவின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. அவன் காலை பழக்கங்களை முழுமையாக மாற்றத் தீர்மானித்தான். அப்போது முதல் அவன் அதிகாலை எழுந்து தனது நாளை நன்றாக திட்டமிட்டு தியானத்துடன் ஆரம்பித்தான். தியானம் அவனுக்கு மன அமைதியை கொடுத்தது. அவனது சிந்தனை நேர்மறையாக மாறியது. வயலுக்குச் செல்லும் வழக்கத்தை உருவாக்கினான். அவன் ஒழுங்கையும் நேர்த்தியையும் கடைபிடிக்க ஆரம்பித்தான். ஒவ்வொரு நாளும் 8 மணி நேரம் வயலில் உழைப்பான். மற்ற நேரத்தை குடும்பத்துடன் செலவிடத் திட்டமிட்டான். ஒரு வாரத்திற்கு ஒரு சிறிய இலக்கை நிர்ணயித்து செயல்பட ஆரம்பித்தான். புது பயிர்களை விதைப்பது, பழைய நிலத்தை சுத்தம் செய்வது போன்றவை.
மெல்ல மெல்ல அவனது வாழ்க்கை மாற்றமடையத் தொடங்கியது. அவனது பயிர்கள் நன்றாக வளரத் தொடங்கின. அவனது உழைப்பை கிராம மக்கள் பாராட்டினர். அவனது வருமானம் உயர்ந்ததால் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தனர். கீதாவுக்காக அவன் ஒரு புதிய மாவு அரைக்கும் இயந்திரத்தையும் வாங்கினான். அது வீட்டு வேலைகளில் உதவியாக இருந்தது. மழைக்காலத்தில் ஒழுகும் வீட்டு கூரை மாற்றப்பட்டு வீடு பாதுகாப்பானது ஆனது. ஒரு காலத்தில் சோமுவை சோம்பேறி என்று கூறிய கிராம மக்கள் இப்போது அவனை முன்னேற்றம் கண்ட மனிதன் என்று பாராட்டத் தொடங்கினர். கீதாவும் கணவனின் மாற்றத்தைக் கண்டு பெரிதும் மகிழ்ந்தாள். இப்போது அவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். துறவி கூறிய 4 பழக்கங்களையும் தவிர்த்து சோமு தனது வாழ்க்கையை முழுமையாக மாற்றி வைத்தான். துறவியின் அறிவுரைகளை மனதில் பதித்து சோமு தனது பழக்கங்களை திருத்தி வாழ்க்கையில் முன்னேறினான். ஆனால் நண்பர்களே, இது போதும் என்று நினைக்காதீர்கள். வாழ்க்கையில் வெற்றியும் நிதி வளமும் சந்தோஷமும் நிலைத்திருக்க நாம் காலை நேரத்தில் சில முக்கியமான தவறுகளையும் தவிர்க்க வேண்டும். இந்த தவறுகள் சாஸ்திரங்களின் அடிப்படையில் ஒருவரது அதிர்ஷ்டத்தையும் மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடியவை. பிறருக்கு தெரியாமல் நாமே காலையில் எழுந்தவுடன் தவறவையாக செய்து கொண்டிருப்பது நம்மை மிகப்பெரிய சிரமங்களுக்குள் இழுத்துச் செல்லக்கூடும். அவை என்னவென்று விரிவாக பார்ப்போம். 1. காலையில் எழுந்தவுடன் கண்ணாடி பார்ப்பது. பல்வேறு காரணங்களுக்காக நம்மில் பலர் கண் விழித்தவுடன் கண்ணாடியில் தங்களை பார்த்துக் கொள்வது வழக்கமாகிவிட்டது. ஒருவரும் முகம் அலங்கரிக்காமல் நன்றாக முகம் கழுவுவதற்கும் முன் நேராக கண்ணாடியில் தன்னை பார்க்கிறான். ஆனால் வாஸ்து சாஸ்திரப்படி இது ஒரு அசுபமான பழக்கம். காலையில் எழுந்தவுடன் உடனே கண்ணாடியில் பார்க்கும்போது நமது உடலிலுள்ள நிதானமான ஆற்றல் தாக்கப்படுகிறது. இதனால் மனத்தில் குழப்பம், மன அழுத்தம் மற்றும் உற்சாக குறைபாடு ஏற்பட வாய்ப்பு அதிகம். அதற்கு பதிலாக முதலில் கடவுளை பார்வையிடுவது அல்லது நன்றி கூறுவது என்பது மிகவும் நல்லதாயிருக்கிறது. இது நாள் முழுவதும் நேர்மறையான ஆற்றலை அளிக்கும். 2. நின்றிருக்கும் கடிகாரம், ஸ்டாப் கிளாக். இன்னொரு முக்கியமான விஷயம், காலையில் எழுந்தவுடன் நம்மை சுற்றியுள்ள பொருட்களை கவனிக்கின்ற நேரம். அதில் நின்றுவிட்ட கடிகாரம் ஒரு முக்கியமான அசுப சின்னமாக கருதப்படுகிறது. ஒரு வீட்டில் கடிகாரம் ஓடாமல் நின்றிருப்பது அந்த வீடு நிலை தடுமாற்றம், அதிர்ஷ்டம் நிறைவடைவது மற்றும் நேர நிலைமைகளில் நடுப்பாதியில் சிக்கி நிற்பது போன்ற அர்த்தங்களை வெளிப்படுத்துகிறது. வாஸ்துவின்படி கால அளவை சுட்டும் ஒரு சாதனம் நின்றுவிடுவது அந்த வீட்டிலுள்ள அனைவரின் வளர்ச்சிக்கும் தடையாகும். அன்றைய திட்டமிடப்பட்ட வேலைகளும் பாதிக்கப்படும். திட்டமிட்ட பணிகளும் கெட்டுப்போக வாய்ப்புகள் உள்ளன. தீங்கு ஏற்படாமல் இருக்க வீடுகளில் உள்ள அனைத்து கடிகாரங்களும் செயல்பாட்டில் உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். நின்றிருந்தால் உடனே சரி செய்து அல்லது மாற்றிவிட வேண்டும்.
அசுத்தமான பாத்திரங்களை பார்ப்பது. நண்பர்களே, நம் சமையலறை என்பது வாழ்க்கையின் ஆக்கத்திற்கு அடிப்படை அமைப்பாக இருக்கிறது. சமையலறை சுத்தமாக இருந்தால் அதில் மகாலட்சுமியின் வாசம் இருக்கும் என்று நம் பண்டைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் காலையில் எழுந்தவுடன் அசுத்தமாக குவிந்த பாத்திரங்களை பார்ப்பது நம்மை மன அமைதி இழக்க வைக்கும் மட்டுமல்ல, நம் வீட்டிற்குள் நிதி நச்சுகள் புகும் வாய்ப்பையும் அதிகரிக்கிறது. அதனால் இரவு உணவுக்குப் பிறகு சமையலறையை சுத்தமாக வைத்துவிட்டு தூங்க வேண்டும். பாத்திரங்களை கழுவிவிட்டு வைக்க வேண்டும். அப்படியில்லாமல் குப்பையாக பாத்திரங்களை விட்டுவிட்டால் அது வறுமையை அழைக்கும் செயலாக கருதப்படுகிறது. இது ஒரு விஷயம் மட்டுமல்ல, லட்சுமி தேவி சமையலறையை நிவாசமாகக் கொண்டிருப்பதால் அவள் அங்கிருந்து விலகிப் போவதற்கே இது காரணமாகிறது. அப்போது அந்த வீட்டில் நிறைவில்லாத வாழ்க்கையும் பொருளாதார வீழ்ச்சியும் தொடங்கும். 4. நிழலை பார்ப்பது. நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஆத்மீக அலைச்சலின் தாக்கம் இருக்கிறது. அதில் நம்முடைய அல்லது பிறருடைய நிழலை பார்க்கும் பழக்கமும் ஒரு சில காலகட்டங்களில் அதிர்ஷ்ட குறைபாடு ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இது ராகுவின் தாக்கத்தை பிரதிபலிக்கிறது என சில சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதேவேளை நிழல் என்றால் துணிந்த பிரகாசம் என்பதால் மனதில் தடுமாற்றம் மற்றும் குழப்பம் உருவாகும். அதனால் நாள் முழுவதும் ஒருவர் கவனம் சிதறி செயல்களில் தோல்விகளை சந்திக்க வாய்ப்பு அதிகம். எனவே காலை நேரத்தில் நிழலை தவிர்த்து மனதை ஒருமுகப்படுத்தும் செயல்கள், மந்திரங்கள், தியானம் அல்லது நன்றி கூறல் போன்றவைகளை மேற்கொள்வது நல்லது. 5. வன்முறை விலங்குகளின் படங்களை பார்க்கும் பழக்கம். இது மிகவும் குறைவாக பேசப்படும், ஆனால் மிகவும் முக்கியமான விஷயம். வீட்டில் சிலர் சிங்கம், புலி, கரடி போன்ற விலங்குகளின் படங்களை அலங்காரமாக வைத்திருப்பார்கள். இவை வன்முறையை பிரதிபலிக்கும் படங்கள். காலையில் எழுந்தவுடன் அந்த படங்களை பார்ப்பது உறவுகளில் தகராறுகள், திட்டங்களில் தடைகள் மற்றும் வேலையிடங்களில் சிக்கல்கள் ஆகியவற்றை ஏற்படுத்தும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதற்கு பதிலாக பசு, யானை போன்ற சாந்தத்தையும் நற்பண்புகளையும் வெளிப்படுத்தும் விலங்குகளின் படங்களை வைக்கலாம். இவ்வாறு நண்பர்களே, இந்த 4 முக்கியமான செயல்களை காலையில் எழுந்தவுடன் தவிர்த்தால் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் உற்சாகம் எளிதாக வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிரவும். மேலும் இத்தகைய ஆழமான அறிவுபூர்வமான வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. நன்றிகளுடன் உங்கள் பயணத்திற்கு வாழ்த்துக்கள்.